ஐயா அந்த வேட்டை பண வசூல் பண்றதுக்கு இந்த மாதிரி ஆரம்பிச்சிருக்காங்க முதல்ல வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு முன்பு சிபிஎஸ்இ பள்ளிகளுக்கு மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் ரினியூவல் இருந்துச்சு இவங்க வந்த பிறகு வருஷத்துக்கு ஒருக்கா தான் மத்திய அரசு பர்மிஷனே தூக்கிட்டோம் நாங்க ஏன் தூக்கணும் போன வாரம் பர்மிஷனே தூக்கியாச்சு இனி மாநில அரசு சிபிஎஸ்சி நீ அங்கீகாரமே கொடுக்க வேண்டாம் நீ கொடுக்கறக்கான அறிவிப்பை தூக்கிய நீ அஞ்சு லட்சம் பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் வசூல் பண்ற எதுக்கு பணம் கொடுக்கணும் அது ஒன்றுங்கண்ணா இரண்டாவது எனக்கு அங்கீகாரத்தை தூக்குனதுக்கு அப்புறம் இந்த கூட்டத்தை போடுறாங்க அப்பான்னு போட்டு ஸ்கூல்ல பேரண்ட் டீச்சர்லாம் கொண்டு வந்து அவங்கள வச்சு ஒரு பண வசூல் பண்றாங்க இவங்க வேலையை வந்து ஏதாவது பண்ணி பண்ணி கல்லூரியில பள்ளிக்கூடத்துல பண வசூல் பண்ணலாங்கிறத அவங்க நோக்கம் நான் ஏற்கனவே சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் இந்த மும்மொழிக் கொள்கையினுடைய பிரச்சனையே தனியார் பள்ளிகளுக்கு ஒரு நியாயம் அரசு பள்ளிகளுக்கு ஒரு நியாயம்ங்கிறதுனாலதான் நாங்க போராடணும் அதுக்கு வந்து இந்த அப்பா இந்த அப்பத்தா இதெல்லாம் ஒரு காரணங்கள்